உங்கள் கவனத்தை என் பக்கம் திருப்புவது. ரெண்டாவது சிரமம் என்ன தெரியுமா? உங்களுக்கு புரியுற மாதிரி பேசுறது. மூன்றாவது சிரமம் என்ன தெரியுமா? நீங்க ஒரு ரெண்டு பேர்கிட்ட இந்த ஒரு 10-15 நிமிஷம் ஜாகிரதையா இருக்கிறது. இந்த ரெண்டு பேர்கிட்ட மட்டும் நீங்க ஜாகிரதையா இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப இந்த 15 நிமிஷத்துல அம்மா பேசுறது உனக்கு புரிஞ்சிரும். இந்த ரெண்டு பேரு வேற யாரும் கிடையாது. ஒன்னும் வலதுபுறத்துல உட்கார்ந்திருக்கான், இன்னொருத்தன் உன் இடதுபுறத்துல உட்கார்ந்திருக்கான். இந்த ரெண்டு பேர் தான் இந்த 15 நிமிஷத்துல உன் வாழ்க்கையை சீரழிக்க போறது. இந்த ரெண்டு பேர்கிட்ட மட்டும் நீ ஜாக்கிரதையா இருந்துட்டேன்னு வச்சுக்க, நான் பேசுறது உனக்கு விளங்கிரும். நிறைய பேர் என்ன செய்வாங்க, நான் குழந்தை கவனி, என்ன மட்டும் கவனி, நீ வேற எதுவும் செய்யாத, உன் வாய முழுக்க முழுக்க க்ளோஸ் பண்ணிக்கோ, ரெண்டு காதுகளை மட்டும் இந்த ஒரு 10-15 நிமிஷம் திறந்து வச்சுக்கோ. நீ பேசவே பேசாத, யார் பேசினாலும் நீ மட்டும் ஒரு வார்த்தை கூட உச்சரிக்காத. இந்த ஒரு 15 நிமிஷம் உனக்கு தெரியாது, இந்த நிகழ்ச்சிக்கு என்னால் வந்துவிடவே முடியாதபடிக்கான பணி நெருக்கடி எனக்கு. அந்த பணி நெருக்கடியில் உன்னிடத்தில் நான் பேச வருகிறேன் என்று சொன்னால், எனக்கு உண்மையாக நான் சொல்லுகிறேன், நான் பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை கொண்டவள். இந்த பிரபஞ்சம் பார்த்து கொண்டே இருந்திருக்கிறது. இந்த சபையில் யாரோ ஒருவர் ரொம்ப ஆழமா யோசிச்சிருக்காங்க, பர்வீன் இங்க வந்து பேசணும்ட்டு. அவர்கள் பேச்சை பிரபஞ்சம் குறித்து கொண்டது. என் நிலை எதுவாக இருந்தாலும் பிரபஞ்சம் சொன்னது, ஓ போய் பேசிட்டு வா என்று என்னை தூக்கி உங்கள் முன்னால் வீசி இருக்கிறது. உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன். இப்படி சொல்கிறேன் குழந்தைகளே, யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அந்த சொல் நம்மை வந்து சேர்கின்ற அந்த வினாடியில் நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும். ஆனா என்ன சிக்கல் தெரியுமா? அந்த சொல் உன்னை வந்து சேர்றதுக்காக நீ இந்த 10, 12, 13, 14, 15 ஆண்டுகள் இந்த பூமியில் பிறந்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒற்றை சொல் வந்து சேருகின்ற அந்த ஒரு வினாடியில் உன் கவனம் சிதறும். ஒண்ணும் இல்ல, மேடையில இப்படி வருவாங்க யாராவது, இந்த சிவப்பு சொக்கா போட்டிருக்கிற அண்ணன் ஃபாதர் கிட்ட ஏதோ காதுல சொல்வார். நாம எல்லாரும் அவங்களையே முறைச்சு பார்ப்போமா? நம்ம சாவர வரைக்கும் அவங்க என்ன பேசிக்கிட்டாங்கன்னு நமக்கு தெரிய போறது இல்லை. ஆனா நான் இங்க வைத்தால வைத்தால கத்திக்கிட்டு இருப்பேன், என் பேச்சை கடந்து கவனம் எல்லாம் அங்கதான் போகும்.
எந்த ஒரு வினாடியில் கவனம் சிதறுகிறதோ குழந்தைகளை, வாழ்க்கை சிதறி போகும். ஒண்ணும் இல்ல, லக்ஷ்மணன் இங்க நின்னு பேசுறார், திருப்பி திருப்பி ஒரே வார்த்தையை சொல்லிட்டே இருந்தார். நான் உங்களை மாதிரி பேச மாட்டேங்க, எனக்கு பேச்செல்லாம் ஒண்ணும் தெரியாது. நான் என்னைக்காவது கேட்டிருக்கிறேன்னா அவர்கிட்ட போய் உங்களை மாதிரி எனக்கு ஹோட்டல் நடத்த தெரியாதுங்க. அவங்க அவங்களுக்கு என்ன வருமோ அவங்க அவங்களுக்கு அதான் வரும். உங்களை மாதிரி என்னால பாடம் நடத்த முடியாது, உங்களால என்னால நடக்க முடியாது. ஓடு மானு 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 தான், மீனு மீனு தான். மானு காட்டுல ஓடும், மீனு தண்ணியில நீந்தும். ஒருபோதும் மான் மீனை பார்த்து கேட்பதே இல்லை, நான் என்னால் நீந்த முடியவில்லையே என்று. மீன் ஒருபோதும் கேட்பதில்லை, என்னால் ஓட முடியவில்லையே என்று. அவரவர்களுக்கு தெரியும். இந்த நிகழ்ச்சிக்கான நோக்கம் என்ன தெரியுமா? நீ யார், எதற்காக இந்த பூமியில் உன்னை இறைவன் படைத்திருக்கிறான், அந்த வேலையை சைன் பண்ணிட்டு போ, அவ்வளவுதான். இந்த வேலையை சைன் பண்ணிட்டு போறது இருக்குல்ல, அது எல்லோருக்கும் வாய்த்து விடாது. நிறைய பேர் தோற்று போகிறோம். நீங்கள் எல்லோரும் சுதந்திரமாக இருக்க ஆசைப்படுகிறீர்கள். சுதந்திரமாக இருக்கக்கூடிய ஆசை என்பது பிழையானதல்ல. உனக்காக சில விஷயங்களை உன் கதவுகளை மூடி வைத்திருக்கிறார்கள். செய்யக்கூடாது, இப்படி பேசக்கூடாது, இப்படி செலவு பண்ணக்கூடாது, இதையெல்லாம் தொடக்கூடாது. கதவுகளை பூட்டி வைத்திருக்கிறார்கள். புரிகிறதோ இல்லையோ வாங்கி வைத்துக்கொள். நீ நினைக்கிறாயே அந்த பூட்டப்பட்ட கதவுகளை திறந்து கொண்டால் அதில் உன் சுதந்திரம் காத்திருக்கிறது என்று. பெரும் ரகசியம் சொல்லுகிறேன். 50 வயதை நெருங்குகிறேன் நான். மிக மிக அதிகமான அந்த அனுபவத்திற்கு குவியலாக நான் சொல்லுகிறேன். பெரியவர்கள் உனக்காக மூடி வைத்திருக்கக்கூடிய கதவுகளுக்குள் உன் சுதந்திரம் இல்லை. நீ உள்ளே போனால் எங்கே அடிமைப்பட்டு விடுவாயோ என்று அந்த கதவுகளை நாங்கள் மூடி வைத்திருக்கிறோம். அதை நீங்கள் திறக்க தயவு செய்து முயற்சி செய்யாதீர்கள். இன்னும் புரியுற மாதிரி சொல்லவா? நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்றால் சுறுசுறுப்பாக இருங்கள். நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் சுதந்திரமாக இருங்கள். நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த தவறான குற்ற செயல்களிலும் போய் சிக்கிக் கொள்ளாதீர்கள். சரி, தெரியல, சிக்கிட்ட, அம்மா சொல்லித்தர ஒரே பாட்டு எழுதி வச்சுக்கோ வீட்டுல போய். சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. மூடப்பட்ட கதவுகள் அடிமைத்தனத்திற்கான வாசல்கள் என்று நான் சொன்னேன். எது சுதந்திரம், எது அடிமைத்தனம்? அடிமைத்தனத்தில் இருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். நான் சுதந்திரமானவள்.
சுதந்திரம் என்பது செய்ய விரும்புவதையெல்லாம் செய்வது மட்டுமல்ல, செய்ய விரும்பாததை செய்யாமல் இருப்பதும் சுதந்திரம் தான். நான் அதை செய்வதே இல்லை. எனக்கு எது எது விருப்பம் இல்லையோ அதை நான் செய்வதே இல்லை. கோடி ரூபாய் கொடுத்தாலும் அதை நான் செய்வதே இல்லை. நான் சுதந்திரமானவள். சுதந்திரமாக இருக்கின்ற உணர்வு இருக்கு இல்லையா, அது அதி அற்புதமான உணர்வு. அதை எப்படி பெறுவதுன்னு மட்டும் சொல்லிட்டு நான் போய் உட்கார்ந்துறேன். நான் இந்த போன்ல ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். அதுல ஒரு முக்கியமான ஒரு காட்சி. என் மகன் என்னிடத்தில் சொன்னான், அவன் கார்பரேட் லாயர், ஃபைனல் இயர் படிக்கிறான். அவன் என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னான். அம்மா, நல்ல நல்ல விஷயம் நீ பாக்குற, அது எல்லாத்தையும் மேடையில சொல்ற, நானும் பாக்குறேன், எனக்கு அதெல்லாம் வரமாட்டேங்குதுமா. நான் என்ன சொன்னேன், நீ எதை ஒரு 20 செகண்ட்க்கு மேல பாப்பியோ அதே தான் உனக்கு திரும்பி திரும்பி வரும். நான் நல்லதை பார்க்கிறேன், எனக்கு திரும்பி திரும்பி நல்லது வருகிறது. நீ வேற எதையோ பார்க்கிறாய், திரும்பி திரும்பி அதை தான் உனக்கு கிடைக்கிறது. நான் என்ன செய்வேன்? Life is yours, choice is yours. நான் வந்து உன் மூச்சிற்குள் உட்கார்ந்து கொண்டு உன் மூச்சை நான் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. குதிரையை கொண்டு வந்து தண்ணீர் கிட்ட தான் நிறுத்த முடியுமே தவிர தண்ணியை குடிக்க வேண்டியது குதிரை பொறுப்பு. நான் அதற்காக விழுங்க முடியாது. நான் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கிறேன், முக்கியமான ரீல்ஸ். நான் இதை சொல்றேன், எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. அத்தனை பேருக்கும் புரிய வேண்டாம், ஒருத்தருக்கு புரிஞ்சா போதும். இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல், யாருக்கு புரியுதோ அது புல்லாங்குழல். ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு வேட்டை நாய் வெள்ளை கலர்ல இருக்கு, குட்டியூண்டு இருக்கு. வேட்டை நாய் பார்த்துருக்கீங்களா? அது ரொம்ப எல்லாம் பெரிய அந்த ஜாதி நாய் மாதிரிலாம் இருக்காது, அது குட்டியூண்டா இருக்கும், நல்லா ஷார்ப்பா இருக்கும். ரேஞ்சர் ஒருத்தன் அந்த நாயை கூட்டிட்டு வந்து ஒரு காட்டுல ஒரு கேம்ப் போடுற. எனக்கு ரீல்ல நான் புரிஞ்சுக்கிறேன் அதை. ரேஞ்சர் வந்து நாய சுத்த விடுறாரு, அந்த வனப்பகுதி போய் பார்த்துட்டு வா, ஏதாவது விஷ மிருகங்கள் கொலை மிருகங்கள் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு வான்ட்டு வேட்டை நாயை விடுறாரு. வேட்டை நாய் ரவுண்ட்ஸ்க்கு போகுது. ரவுண்ட்ஸ்க்கு போயிட்டு வேட்டை நாய் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு சிறுத்தை வேட்டை நாயை பார்த்துருச்சு. இன்னைக்கு கூட வீட்டுல போய் நீங்க வேட்டை நாயை துரத்தும் சிறுத்தைன்னு போட்டா யூடியூப்ல வருது. ஏன்னா ஒரு மாசம் கூட ஆகல, அது வந்து ஃப்ரெஷ்ஷா சொல்றேன் நான் இந்த விஷயத்த. பார்த்துருச்சிங்க சிறுத்தை, அதுக்கு பசி. வேட்டை நாயை பார்த்த உடனே துரத்துதுங்க.
அப்படி துரத்துது. 160 கிலோமீட்டர்ல துரத்துதுங்க அது. நான் வேட்டை நாய் சும்மாவா? உயிருக்கு போராடுதுல, பயந்து அதுவும் ஓடுது. ஆனா டிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கிறதுனால சிறுத்தையால அவ்வளவு சீக்கிரம் கிட்ட வர முடியல. ஆனா கிட்ட வந்துருச்சு. நல்ல வேளை பிரம்மா லிபி அந்த நாய்க்கு, வேட்டை நாய்க்கு நல்லா இருக்கு. ரேஞ்சரை பார்த்துருச்சு. ரேஞ்சர் இப்படி உட்கார்ந்து இருக்காரு. இது இப்படி ஓடி வருது. ஓடி வந்த நாய் ரேஞ்சர் பக்கம் திரும்பலிங்க. ஏன்னா நாய்க்கு பிசிக்ஸ் தெரியும். இப்படி வந்து திரும்பினோம்னா வர்ற சிறுத்தை இப்படி வந்து அடிச்சிரும்ட்டு. இந்த ஃபோர்ஸ் குறையும்ல, எல் போட்டா ஃபோர்ஸ் குறையும். அதனால அது என்ன பண்ணுச்சு, அங்க பாத்துருச்சு. இருந்தாலும் ஒரு கதவு திறந்து இருந்துச்சுங்க. சார் ரேஞ்சருடைய கதவு லேசா தான் திறந்து, மூடின கதவு தான் அது. லேசா வேகமா அந்த ரூம்குள்ள போயிடுச்சு அது நாய். வித் நோ டைம் சிறுத்தை உள்ள போயிடுச்சு. டொம்முன்னு போச்சு சிறுத்தை. நான் பெருசு பாருங்க, ஃபோர்ஸ் நாயை விட பெருசு, குட்டி தான், நாயை விட பெருசு. அந்த ஃபோர்ஸ்ல என்ன ஆச்சு, அந்த கதவு மூடிருச்சுங்க, டொம்முன்னு மூடிருச்சு. அந்த ரேஞ்சர் இருக்கான்ல, அவனுக்கு எப்படி இருக்கும் மனசுல வலி. ஏன் வலி? நாய் செத்து போச்சு. இப்ப கதவை திறக்க முடியாது, ஏன்னா சிறுத்தை பாஞ்சிருச்சுன்னா. ரெஸ்கியூ டீமுக்கு போன் பண்ற, ரெஸ்கியூ டீம் வருதுங்க. இதெல்லாம் 10 செகண்ட்ல முடியுது. அம்மா தான் பெருசா கதை சொல்றேன். 10 செகண்ட்ல முடியுதுங்க. ரேஞ்சர் போன் பண்ண உடனே ரெஸ்கியூ டீம் வந்து, நல்லா கவனி, நீ தான் அந்த சிறுத்தை, நானும் தான். நம்ம வேட்டை நாய் கிடையாது, நம்ம சிறுத்தை. பசிக்கு தான் வேட்டையாடுகிறோம். வருதுங்க. ரெஸ்கியூ டீம் வந்து ஒரு கேமரா போட்டுச்சுங்க. இந்த கேமரா போட்ட உடனே கேமரா காட்டுது, நாய் உயிரோட இருக்குது. அந்த செவ்வகமான அந்த ரூம்ல ஓரமா நாய் இப்படி கம்முன்னு இருக்கு. நீ பாத்துட்டு இருக்க அந்த சிறுத்தைய. சிறுத்தை எங்க இருக்குன்னு கேமரா தேடினா மூடப்பட்ட கதவு இருக்குல்ல, அதுல போய் சாஞ்சிக்கிட்டு அந்த கதவை பார்த்துக்கிட்டு பயந்து நடுங்கிட்டு இருக்கு. இந்த காட்சியை காட்டிட்டு அந்த கேமராமேன் சொன்னா, இந்த சிறுத்தை இருக்குல்ல, அது பசியோட தான் இந்த நாயை வேட்டையாட தொடங்குச்சு. இரை கையில் அகப்பட்ட அந்த வினாடியில் எப்பொழுது தன் சுதந்திரம் பறி போய் விட்டது என்று அந்த சிறுத்தை புரிந்து கொண்டதோ, அதற்கு பசி ஒரு பொருட்டாகவே இல்லை. அது சுதந்திரத்தை நோக்கி காத்திருக்கிறது. அதற்கு நாய் வேண்டுமா சுதந்திரம் வேண்டுமா என்றால் எனக்கு சுதந்திரம் தான் வேண்டும், நான் பசியோடு இருந்தாலும் பரவாயில்லை என்று சிறுத்தை சொல்கிறது.
சிறுத்தையின் இயல்பு பசியை விட அதற்கு சுதந்திரம் பிடிக்கும். உள்ள பார்த்தா எலி மாதிரி நடுங்கிட்டு இருந்துச்சு. இது எப்படிதான் தெரிஞ்சதோ பாரதிதாசனுக்கு. பாரதிதாசன் எழுதுறார் அந்த சிறுத்தையை பத்தி. பாரதிதாசன் 60-70 வருஷத்துக்கு முன்னால் எழுதுறார். பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையை வெளியில் வா. எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலியென செயல் செய்ய புறப்படு. நம்பினை இருளினை விலக்க செம்புட் பறவையே சிறகை விரி எழு பற என்று எழுதுகிறார் பாரதிதாசன். நான் அப்படித்தான் பறந்து கொண்டிருக்கிறேன். நான் சிறுத்தையாகத்தான் சுதந்திர கதவுகளுக்காக காத்திருந்து அதற்குள் என் கல்வி என்கின்ற சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டவள் நான். அதனால் சொல்லுகிறேன் குழந்தைகளே, கல்விதான் சுதந்திரம். பல நேரங்களில் உங்கள் பசி வேட்டை உங்களை அடிமைப்படுத்தலாம். தவறான விஷயங்களுக்கு நோ சொல். ஆசிரியர்கள் சொல்கிறார்களா கேள். நீங்கள் என் வீட்டில் கேட்டு பாருங்கள், என் கணவரிடத்தில், என் குழந்தையிடத்தில், என் தாய் தந்தையரிடத்தில் கேட்டு பாருங்கள், நான் பணி செய்கின்ற என்னுடைய கல்லூரியில் கேட்டு பாருங்கள். நான் கீழ்ப்படிந்த ஒரு மாணவி, கீழ்ப்படிந்த ஒரு பணியாளர், கீழ்ப்படிந்த ஒரு உறவு நான். எங்க அம்மா அப்படி மேல உட்கார்ந்து இருந்தாங்கன்னா தான் நான் பக்கத்துல நிப்பேன். எங்க அம்மா கீழே உட்கார்ந்து இருந்தா நான் மேல உட்கார மாட்டேன். எங்க அம்மா உட்கார்ந்து இருந்தா அவங்களுக்கு முன்னால நான் கால் நீட்ட மாட்டேன். இன்னைக்கும் இன்னைக்கும் இந்த வயசாயிடுச்சு எனக்கு, இன்னைக்கும் அறிவுரை சொல்லும் எங்க அம்மா. என்ன சொல்றாங்க அவங்க? என்ன அறிவுரை சொல்வாங்க? அறிவுரை சொல்வாங்க எங்க அம்மா. கேமரா முன்னால நல்லா இருக்கணும், போட்டோ பிடிச்சுக்கிறோம்ல. அம்மா சொன்னாங்க, ஷூட்டிங் போறியா? இல்லம்மா மீட்டிங் போறேன். கேமரா இருக்குமா? அம்மா முகத்தை நல்லா பண்ணி வச்சுட்டு போறேன். ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுட்டு போ, செருப்பு போடும்போது சொல்லுது எங்க அம்மா, உன்னை பர்மனண்டா ஒரு கேமரா பார்த்துட்டு இருக்கு, அதுக்கு முன்னால அழகா இரு. அந்த பர்மனன்ட் கேமராக்கு பேர் தான் கடவுள். மறையவே முடியாது அந்த கேமரா விட்டு நீ. நான் உன்னுடைய வகுப்பு தான் 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் படிச்சிட்டு இருக்கிறேன். ஒரு கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ல தான் நான் படிச்சேன். அதுல வந்து ஃபாதர்ஸ் வந்து கிளாஸ் எடுக்கிறத விட பிரதர்ஸ் வந்து எடுத்தா நாங்கெல்லாம் ரொம்ப ரசிப்போம். பொம்பளை பிள்ளைங்க நாங்கெல்லாம். ஒரு 8வது வகுப்புனா பாத்துக்கோங்க, 12-13 வயசு. பிரதர்ஸ் வந்து கிளாஸ் எடுப்பாங்க. அப்போ ஒரு பிரதர் வந்தாரு, வந்து ஒரு கிளாஸ் எடுத்தாரு. எனக்கு பெருசா தமிழ்லாம் ஒன்றும் தெரியாது அந்த காலகட்டத்துல. நான் வீட்டுல முழுக்க உருது பேசுறவங்க நாங்க. ஆனால் அவர் சொன்னார், பாவங்களை மன்னிப்பதற்காக. அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்றேன், உன் வயசுதான் எனக்கு புரியல. அப்போ உனக்கு எப்படி சொல்ற வார்த்தை எல்லாமே புரியல இல்லையா? புரியறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிற, நல்லா தெரிஞ்சுக்கோ. ஒன்றை கவனிக்கின்ற பொழுது அது நமக்கு வேறு விதத்தில் புரிய தொடங்கும். அதற்கு பேர் தான் கல்வி. கவனி, முதல்ல கவனி. புரியுதா இல்லையா அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல கவனி.
பாவங்களை மீட்பதற்காக நான் செய்யும் ஒருத்தல்கள், இது எனக்கு கொடுக்கப்பட்ட பாடம் ஒரு கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ல. ஒருத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். யாரோ ஒருத்தர் பாவம் செய்கிறார், அவர் பாவத்தினால் இந்த உலகம் பாதிப்படையாமல் இருக்க வேண்டும் என்றால் நான் ஒருத்தல்களை செய்ய வேண்டும். ஒருத்தல்னா என்னன்னு எனக்கு தெரியல, தமிழ் தான் ஆனா தெரியல. நான் பிறகு இன்னொரு ஒரு வகுப்பிலே குறள் நடத்துகிறார்கள். அந்த குறள் உட்கார்ந்து கேட்கிறேன். இன்னா செய்தாரை அந்த வார்த்தை வருதா? நான் ஒன்னும் ஆச்சரியப்படல. நான் ஒரு குறளை சொன்னால் நீங்கள் திரும்பி சொல்லவில்லை என்றால் தான் ஆச்சரியம். ஏனென்றால் 117 ஆண்டுகள் புகழ்பெற்ற ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு குறள் சொன்னால் திரும்பி சொல்லக்கூடிய ஆற்றல் இருக்கிறது என்றால் அது இயல்பான விஷயம். நீங்கள் இயல்பாக இருக்கிறீர்கள் குழந்தைகளே. உங்களை பார்த்து ஆசிரியராக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இது பாராட்டிற்குரிய விஷயம் இல்ல. புத்திசாலித்தனமாக இருப்பது என்ன பாராட்டிற்குரிய விஷயமா? புத்திசாலியாக இருக்கிறது தான் இயல்பான விஷயம். முட்டாளாக இருப்பது தான் வசைக்குரிய விஷயம். இயல்பாக இருப்பது பாராட்டிற்குரியதல்ல. நீங்கள் இயல்பாக இருக்கிறீர்கள். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். ஒருத்தல்னா என்ன அர்த்தம்? ஒருத்தர் நமக்கு தப்பு செய்றார், அதற்கு பதிலாக அவரை தண்டித்தல்னு அர்த்தம் குழந்தைகளே. ஒருத்தல்னா அந்த அர்த்தம் புரிஞ்ச அன்னைக்கு என் பாதத்திலிருந்து நிலம் விலகியது. இவ்வளவு ஆழமான விஷயமா? யாரோ ஒருவர் செய்த பாவத்திற்கு நான் என்னை தண்டித்துக் கொள்வதா? அட என்ன ரகசியம் இது அப்படின்னு போய் கடைசியா இயேசு கிறிஸ்து கிட்ட நின்னா நாம் செய்த பாவங்களுக்காக அவர் தன்னை தண்டித்துக் கொண்டார் என்று முடிக்கிறது கிறிஸ்துவம். யாரோ ஒருவர் செய்த பாவத்தைக்காக நான் என்னை தண்டித்துக் கொள்வது என்பது உலக சமாதானத்தை முன்னெடுக்கக்கூடிய அற்புதமான தத்துவம் என்று கிறிஸ்துவம் சொல்கிறது. நான் சொல்றது இன்னும் கொஞ்சம் விளங்கல தானே? விளங்குற மாதிரி சொல்றேன். இப்ப அண்ணன் ஹோட்டல் நடத்துறாரு. எனக்கு ஒரு 3 வயசு இளமை. நடத்துறாரா? இவர் சாப்பாடு ஏதாவது சமைச்சார்னா அதுக்கு குறை இருந்துச்சுன்னா கிளைண்ட்ஸ் வந்து அவரை விமர்சனம் பண்ணிட்டு போவாங்களா? அவர் அதை திருத்திக்குவார். இப்ப வீட்டுக்கு இவர் போறார். வீட்டுக்கு போய் அம்மா சமையல் செஞ்சு கொடுக்கறாங்க. சூடா பிரியாணி வச்சிருக்காங்க. அம்மா கை பிரியாணி சாப்பிட ஆரம்பிக்கிறார் லக்ஷ்மண். ஊருக்கே சோறு போடுற ஆளு. அம்மா கையில இருந்து பிரியாணி சாப்பிடும் போது பிரியாணியில உப்பு இல்லை.
சரேன்னு கோவம் வரும். ஏன்னா சர்வீஸ் பண்றவங்களுக்கு தெரியும். உப்பு இல்ல. எனக்கு அந்த ஃபாதர் சொன்னார், யாரோ ஒருவர் செய்த பாவத்தை இந்த உலகம் பாதிக்காமல் இந்த உலகத்தை நீ காப்பாற்ற வேண்டும் என்றால் உன்னை நீ தண்டித்துக் கொள் என்றால் உன்னை எப்படி தண்டித்துக் கொள்வது? அந்த கோபத்தை அடக்கி அந்த உப்பு இல்லாத பிரியாணியை சாப்பிட்டு விடுவது. உன்னை நீயே சமாதானம் செய்வது, உன்னை நீயே தண்டித்துக் கொள்வது. யாரோ ஒருவர் செய்த பாவம் நீ சமாதானம் ஆகின்ற பொழுது கண்ட்ரோல்ல வருதுன்னு வேதம் சொல்லுதுங்க. நீ சமாதானமாக இருக்கிறாயா? நீ சமாதானமாவே இல்லையே. உனக்குள் இருக்கக்கூடிய, நான் இந்த விஷயத்துல இந்த மேடையில இதை சொல்லிட்டு போறேன். ஒரு காலகட்டத்துல நாம வந்து லெட்டர் எழுதுவோம், உடம்பு சரியில்லைன்னா. முதல்ல இங்கிலீஷ்ல எழுத சொல்லுவாங்க. அந்த லெட்டர் எல்லாருக்கும் மனப்பாடம். என்ன letter? As I am suffering from, பத்தியா, please grant me 2 days leave போட்டுட்டு கீழே கையெழுத்து போடும்போது அதுக்கு மேல ஒண்ணு எழுதுவேன். என்ன எழுதுவ? Yours. Very good, very good. நான் இத ஜனவரி மாசத்துல இருந்து எல்லா பள்ளிக்கூடத்திலையும் கேட்டுட்டேன். காணொளிக்கு இது ஒரு செய்தி. எல்லா பள்ளிக்கூடத்திலையும் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? Yours faithfully, yours obediently. அதுதான் செய்தியே. என்ன தெரியுமா? ஏங்க, என்ன வேணாலும் படிச்சுக்கலாங்க வெளியில போய். இந்த வயதில் கற்றுக்கொள்ளவே முடியாத பாடம் எது தெரியுமா? இந்த வயதில் கற்றே ஆக வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல் எங்கே இருக்கிறதோ அங்கே வெற்றிக்கான வெளிச்சத்தினான முதல் கீரணம் கிடைத்து போகிறது. குழந்தைகளை நீங்கள் பணிவுடன் கற்றுக்கொள்ளுங்கள். இந்த பணிவு என்பது ராஜ குணத்தின் முதல் தகுதி. குழந்தைகளை நீங்கள் ராஜாவாக வர வேண்டும் என்றால் முதலில் பணிவோடு இருக்க கற்றுக்கொள்ளுங்கள், கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளுங்கள். ஒன்று சொன்னால் அந்த சொல்லுக்கு அவர்கள் மறுபடியும் வந்து சொல்ல முடியாதபடிக்கு அதை நீங்கள் பணிவுடன் கீழ்ப்படிந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். நம்மில் பல பேருக்கு இந்த பணிவு வாய்ப்பதே இல்லை. நான் ஒரு ரகசியத்தை சொல்லிவிட்டு போகிறேன். கற்கின்ற பொழுது பணிவுடன் இரு. நீ கற்கின்ற பொழுது பணிவுடன் இருந்தால் அதனால் வருகின்ற கல்வி உனக்கு என்ன தரும் என்று தெரியுமா? அடுத்தவர்களை அதிகாரம் செய்யக்கூடிய அதிகாரத்தை கொண்டு வந்து சேர்க்கும். நீ அதிகாரம் செய்யலாம், பணிவுடன் இருந்தால் அதிகாரம் செய்யலாம் என்பதனை புரிந்து கொள்வதற்காகத்தான் நான் இதை சொன்னேன். பல நேரங்களில் நமக்கு வாழ்க்கை சில ரகசியங்களை சொல்லித் தருகிறது. அந்த ரகசியங்கள் நமக்கு புரிந்து படுகின்ற பொழுது வாழ்க்கையில் உயர்வு என்பது தடுக்கவே முடியாது.
நான் பெரியவர்கள் புரிதலுக்காக சொல்கிறேன். சின்ன குழந்தைகளுக்கு நான் சொல்றது புரியாது, புரிஞ்சாலும் அப்புறமா தான் புரியும். ஆசிரியர்களின், பெரியவர்களின், சான்றோர்களின் பேச்சை கேட்கின்றவர்கள் பாதையெல்லாம் பூக்களை மலர்த்தி வைப்பீர்கள். பாதையெல்லாம் பூக்கள் மலரட்டும். சிறகை விரியுங்கள், பறந்து பாருங்கள். சிட்டுக்குருவி போல்தான் இருக்கிறீர்கள். பறந்து பார்த்தால் தான் தெரியும் இதெல்லாம் சிட்டுக்குருவி இல்லை, ராஜாளி என்று. நானும் பறந்து கொண்டிருக்கிறேன் குழந்தைகளே. வாருங்கள், வானம் காத்திருக்கிறது.